இந்த மூன்று நாட்களாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இருபத்தி நான்காவது மாநில மாநாடு விழுப்புரத்தில் மிக வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது. We for victory என்று சொல்வார்கள். விழுப்புரத்தில் நடைபெற்ற எங்களுடைய கட்சியினுடைய இருபத்தி நாலாவது மாநில மாநாடு மிக வெற்றிகரமாக தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றி இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த மூன்று நான்கு மாநா இந்த மூன்று நாள் மாநாட்டிலும் தமிழா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகள் சம்பந்தமாகவும் தொழிலாளிகள், விவசாயிகள், மற்ற உழைக்கும் மக்களுடைய இன்றைக்கு எதிர்நோக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் மாநிலம் முழுவதும் வந்து இருந்து வந்திருந்த சுமார் ஐ அறுநூறுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் கூடி விவாதித்து பல முக்கியமான தீர்மானங்கள் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானங்கள் அனைத்தும் செயல் வடிவம் பெறக்கூடிய வகையில் அடுத்தடுத்து அதற்கான பணிகள் மேற்கொள்ளும் என்ப மேற்கொள்ளப்படும் என்பதை முதலில் நான் தெரிவித்துக்க விரும்புகிறேன். குறிப்பாக இன்றைக்கு மதவெறி பிஜேபி அரசு, ஒன்றிய அரசு மதவெறி மட்டுமல்ல, மாநில அரசாங்கங்களுடைய அதிகாரங்களை பறிப்பது, மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீட்டிலே பாரபட்சம் காட்டுவது, மாநில அரசியல் சாசனம் வழங்கி இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளுக்கு மாறாக நடந்து கொள்வது போன்ற மக்கள் விரோத நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. ஒன்றிய பிஜேபி அரசினுடைய இத்தகைய கொள்கைகளுக்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலுமிக்க போராட்டத்தை தமிழகத்திலே முன்னெடுப்பது என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம் என்பதை முதலில் நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அதே மாதிரி அந்த அரசாங்கம் கடைபிடிக்கக்கூடிய தாராளமய பொருளாதார கொள்கையினுடைய விளைவாக இன்றைக்கு வேலையின்மை என்பதும் விலைவாசி உயர்வு என்பதும் மக் அனைத்து பகுதி மக்களையும் பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. வேலை தருவோம் என்று சொன்ன பிஜேபி ஆட்சியில் வேலை வாய் வேலை வழங்குவதற்கு பதிலாக வேலையில் இருப்பவர்களை வீட்டுக்கு அனுப்புவது, வேலை வாய்ப்பை பறிப்பது என்கிற எதிரான கொள்கையைத்தான் அவர்கள் இன்றைக்கு கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எல்லா துறைகளிலுமே நிரந்தர வேலைவாய்ப்பு என்பதற்கு பதிலாக ஒப்பந்த தொழிலாளர்கள், வெளிமுகமை, நிரந்தர பணி என்பதே இனிமேல் அரசு துறையிலே இருக்காது என்கிற அளவுக்கு மிக மோசமான ஒரு பொருளாதார கொள்கை அவர்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உழைக்கும் மக்களுக்கு எதிரான பொருளாதார கொள்கைக்கு எதிரான எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து மேற்கொள்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்க விரும்புகிறேன். தமிழ்நாட்டை பொறுத்தவரை மதவெறி சக்திகளை எதிர்ப்பதில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து பயணிக்கும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் தமிழ் நவீன தாராளமய கொள்கையை அமுல்படுத்துவது என்கிற பெயரில் மக்களுடைய வாழ்க்கையை, வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய வகையில் மாநில அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு எதிராக ஜனநாயக பூர்வமான முறையில் எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், முரசொலி
இல்லை இல்லை இந்த ஊர்வலம், ஆர்ப்பாட்டம், போராட்டங்கள் இவையெல்லாம் இந்திய அரசியல் சாசனம் இந்திய நாட்டு மக்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அடிப்படையான உரிமைகள். இந்த அடிப்படையான உரிமைகளை மறுப்பதற்கு எந்த அரசாங்கத்திற்கும் உரிமை கிடையாது. அன்றைக்கு நடந்தது என்பது எங்களுடைய கட்சியினுடைய மாநில மாநாட்டினுடைய செந்தண்டர் பேரணிக்கு கூட இந்த விழுப்புரம் மாவட்ட காவல்துறை அனுமதி மறுத்த நிலையிலே தான் அத்தகைய முறையில் எங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்க வேண்டிய அவசியம் என்பது ஏற்பட்டது. அது சாதாரணமாக ஒரு ஒரு கட்சியினுடைய மாநில மாநாட்டு பேரணிக்கு அனுமதி மறுப்பு என்பதை எக்காரணம் கொண்டும் எங்களால் ஏற்க முடியாது. அந்த வகையிலே தான் அன்றைக்கு காவல்துறையின் இந்த அணுகுமுறைக்கு மாநில செயலாளர் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை வெளிப்படுத்தினார்கள். இதை நிச்சயமாக திமுக தலைமையை புரிந்து கொள்ளும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
சார், உங்களுக்கு என்ன தனி முக்கியத்துவம் இல்லை, எங்களோட கூட்டணியில் இருப்பதால் தான் உங்களுக்கு வெளிச்சம் கிடைக்கிறது அப்படின்னு முரசொலியில் இன்னைக்கு வெங்கடேசன் நேற்று காலையில
திமுகவோட பல நேரத்தில் நாங்கள் உறவாக இருந்திருக்கோம், பல நேரத்தில் எதிர் எதிர்வரிசையில் இருந்திருக்கோம், வேறொரு அணியில் இருந்திருக்கோம். அதனால் இவங்களால தான் எங்களுக்கு வெளிச்சம் கிடைக்குது என்பதெல்லாம் வந்து ரொம்ப அதீதமான வார்த்தை. நிச்சயமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தன்னுடைய பலத்திற்கேற்ப மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளில் சமரசமற்ற போராட்டத்தை நாங்கள் நடத்துவதன் மூலமாகத்தான் தமிழகத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மக்கள் மத்தியிலே செல்வாக்கு பெற்ற கட்சியாக இருக்கிறதே தவிர ஏதோ திமுகவுடைய வெளிச்சத்திலே தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்கிற முறையில் திமுக தலைமை சொல்வது என்பது பொருத்தமல்ல. அந்த மாதிரியான ஒரு செய்தி முரசொலி பத்திரிகையிலே அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அது பொருத்தமானதல்ல என்பதை தெரிவிச்சுக்கிறார்.
ஓகே.